ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான புதினா கொத்தமல்லி துவையல் எப்படி செய்கிறதுன்னு தான் செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு புதினா ஒரு கட்டு, நல்லா பாருங்கள், வேறு புதினா ஒரு கட்டு, கொத்தமல்லி ஒரு கட்டு வாங்கியிருக்கேன். ரெண்டுமே மருத்துவ குணமுள்ள மூலிகைன்னே சொல்லலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. சாதாரணமாக இட்லி சாம்பார் தேங்காய் சட்னின்னு சாப்பிடாம வாரத்துக்கு ஒரு நாள் இது மாதிரி இப்போ கொத்தமல்லி புதினாவும் வச்சு துவையல் அரைச்சி கொடுங்க பிள்ளைங்களுக்கு. இதை வந்து இது கொ கொத்தமல்லியை வந்து இந்த தண்டோடையே செய்யலாம். க வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு புதினாவை மட்டும் ஒவ்வொரு இலையாக ஆஞ்சி வைக்கணும். இது மாதிரி நான் ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த துவையல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளவு தான். ஃபஸ்ட்டு வந்து கொத் கொத்தமல்லியை நல்லா ஆஞ்சிட்டு கழுவி வச்சுருக்கேன். புதினா இலை இலையாக ஆஞ்சி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, வெங்காயம், உளுந்து, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, இவ்வளவு தான். இதை வச்சு இப்போ அது கொஞ்சம் புளி வச்சுக்கோங்க. புளி வச்சா ச சட்னி ரொம்ப ருசியாக இருக்கும், சீக்கிரம் வீணாக போகாது. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வாணலியில் எண்ணெய் ஊற்றி நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். துவையல் வாசனையாக ருசியாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் வந்து ஃபஸ்ட்டு கடுகு இது உளுந்தை போட்டுடுங்க. உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு மிளகாய், காஞ்ச மிளகா, பச்சை மிளகாய் ரெண்டும் சேருங்க. சட்னி ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். ரெண்டும் வதங்கட்டும். நிறம் மாறின பிறகு இதோட இஞ்சி ஒரு பூண்டு, ஒரு அஞ்சு ஏழு எட்டு பல் பூண்டு, நல்லா பெரிய துண்டாக ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சியும் பூண்டும் செரிமானத்துக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லது. அதனால் இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்பவும் நை நைஸாலாம் கட் பண்ண போகிறோம், மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். அதனால் வெங்காயத்தை அரிஞ்சு வச்சா கூட போதும், துண்டு பண்ணு பண்ணி வச்சா போதும். இது வதங்கட்டும். இது வதங்கின பிறகு இதில் வந்து ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த புதினா துவையல் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இதோட சாப்பிடலாம். சாதத்தில் பிழைஞ்சு புதினா துவையல் சா சாதம்னே கொடுக்கலாம். தயிர் சாதத்துக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வதங்கின பிறகு புளியையும் போட்டு வதக்கிடுங்க. பச்சை வாச வாசனை போயிடும். ரெடிமேடாக டக்குன்னு காலைல லஞ்சு பாக்ஸுக்கு சாப்பாடு கொடுக்கணுன்னா இந்த துவையல் ஃப்ரிட்ஜில் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அதை ஒரு கரண்டி போட்டு சாதம் கிண்டி கொடுத்துடலாம். பிள்ளைங்களுக்கு ஒரு அப்பளம் ஒரு வத்தலை வச்சு சாப்பிட்டுடலாம். அவ்வளோ ருசியாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த துவையல்.
இப்போ வந்து எல்லா வெங்காயம் தக்காளிலாம் வதங்கின பிறகு கொத்தமல்லியை போட்டுக்க, தண்டோடையே போட்டுக்கோங்க. தண்டு நல்லா வாசனை சத்து இருக்கும். தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம இலையை போடணும். துவையெல்லாம் அரைக்கிறப்ப கொத்தமல்லி தண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ கரெக்டாக ரெண்டும் சம அளவு எடுத்துருக்கேன். கொத்தமல்லியும் புதினாவும் கைப்பிடி பெரிய கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் பெரிய கைப்பிடி அளவு புதினாவும் நல்லா ஆஞ்சிட்டு தண்ணியில் நாலஞ்சு தண்ணி ஊற்றி அலசுங்க. ஏன்னா இதெல்லாம் வயலில் வரப்பில் இருக்கிற விளையிற பயிர் எல்லாம் மண் தூசி இருக்கும். நல்லா அலசிட்டு, ஏன்னா சாப்பிடும்போது வாயில் மண்ணு பட்டால் சாப்பிட நல்லா இருக்காது. நல்லா நாலஞ்சு தண்ணி ஊற்றி அலசிட்டு வடிகட்டிட்டு இப்போ வதக்குங்க. கையில் பார்க்க தான் கொத்தமல்லியும் புதினாவும் நிறையா தெரியும். வதக்கின பிறகு சுருங்கி கொஞ்சம் ஆகிடும். எங்கள் வீட்டில் தயிர் சாதம்னு செஞ்சால் அதுக்கு மெயின் தொட்டுக்க துவையல் இதுதான். இந்த கொத்தமல்லி பொ புதினா பார்த்தா இந்த தயிர் சாதம் செஞ்சிடுவேன். இங்கே வெளியிலலாம் போகிறப்ப உருளைக்கிழங்கு கூட சாப்பிட்டா செரிக்காமல் செரிமானம் ஆகாது. இந்த கொத்தமல்லி புதினா துவையலை கெட்டியாக அரைச்சி தாளித்து கொண்டு போயிடுவேன். நல்லாயிருக்கும் சாப்பிட. சாப்பாடும் செரிச்சிடும். இந்த சமயத்தில் தேவையான கல் உப்பும் பெருங்காயமும் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டும் சேர்த்துருக்கோம், பெருங்காயமும் சேர்ந்துருக்கும் சேர்த்துருக்கோம். அதுவும் புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லது அருமையான மருந்துன்னு கூட சொல்லலாம். அந்த காலத்தில் உணவே மருந்துன்னு நம்ம பெரியவங்களாம் சொல்லுவாங்க. நம்ம சாப்பிட்ற மருந்தையே வந்து கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி அந்தந்த காலத்துக்கு உள்ள உணவை எப்படி சாப்பிட்ணும், எவ்வளோ சாப்பிட்ணுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம்னா நம்ம டாக்டர்கிட்டயே போக வேண்டாம். அது மாதிரி இது மருந்து மாதிரி உள்ள பொருள். இது புதினா அவ்வளோ ரத்தத்தை சுத்திகரிக்கும், அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இப்போ க கொத்தமல்லி தழை, இஞ்சி, பூண்டு, பெருங்காயம் இத்தனையும் சேர்த்து நம்ம வதக்கி துவையெல்லாம் அரைச்சி சாப்பாட்டோட சாப்பிட்றோம். அவ்வளவுதான். இது நம்ம அந்த காலத்தில் நம்மளை த முன்னோர்கள் செஞ்ச சாப்பாடெல்லாம் அற்புதமான அந்த செய்முறையில் உள்ள சாப்பாடு. அதை இந்த காலத்தில் நம்ம மறந்துட்டோம். இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு நம்மளாம் சாப்பிட்டுட்டு நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழணும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த பொருள்லாம் ஆற வச்சுப்போம். ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதில் வந்து எப்படி அரைக்கிறதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாமல் துவையலாக நம்ம வந்து அரைக்க போகிறோம். அதனால் கெட்டியாக தான் அரைக்கணும். பல்சு மோடில் போட்டு அரைச்சி நான் கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். தண்ணி சுத்தமாக நான் ஊற்றலை. கெட்டியாக அரைச்சா துவையல், தண்ணியை கொஞ்சம் ஊற்றுனா அது வந்து சட்னி. சட்னின்னா ஒரு நாள் தான், ஒரு வேளை தான் சாப்பிட முடியும். துவையெல்லாம் வச்சுருந்து சாப்பிடலாம். அதான் இதில் உள்ள வித்தியாசம். சட்னிலாம் நம்ம அப்பயே செஞ்சு சாப்பிடணும். இது வந்து துவையலாக செய்கிறோம். இதெல்லாம் கெட்டியாக அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு அதில் இந்த துவையலை போட்டு வதக்கி நல்லா பக்குவப்படுத்தி வச்சுட்டிங்கன்னா பத்து நாளைக்கு வச்சுட்டு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வெளியிலேயே வச்சுருந்தா ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும். நம்ம வந்து ஊறுகாய் மாதிரி இதை நல்லா வதக்கி எண்ணெய் கக்கி வர நம்ம அந்த பக்குவப்படுத்த போகிறோம். இந்த புதினா கொத்தமல்லி துவையலை செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நான் செய்கிற மாதிரி செய்யுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
புதினா சாதத்துக்கு ரெடிமேடாக செய்கிற இது புதினா கொத்தமல்லி தொ துவையல் இது. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி அரைச்சி வச்சுருக்கோமோ அது மாதிரி இந்த துவையலையும் அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஆல்இன் ஒன்று ஆல்இன் ஒன்று மாதிரி டிஃபனுக்கெல்லாம் வச்சுக்கலாம், தோசை இட்லிக்கு வச்சுக்கலாம், லஞ்சு பாக்ஸுக்கு சாதமாக கிட்டலாம், தயிர் சாதங்க சாப்பிட்டு செஞ்சால் தொட்டுக்க வச்சுக்கலாம். இது மாதிரி ரசம் சாதத்துக்குமே சாப்பிட்லாம், கஞ்சிக்கு சாப்பிட்லாம். அற்புதமான துவையல் இது. ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம் நம்ம. இந்த புதினா கொத்தமல்லி அவ்வளவுதான். நல்லா எண்ணெய் கக்க இறக்கி வச்சு நான் க வதக்கி காமிச்சேன் பாருங்கள். அதை எண்ணெய் கக்க இறக்கி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா பயன்படுத்தி சாப்பிடுங்க. இந்த புதினா கொத்தமல்லி துவையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.